pooja hegde, அதாவது தமிழ் சினிமாவில் ஒரு படம் நடித்து அந்த படம் தோல்வியடைந்து உடனே நம்ம ஆளுங்க ராசி இல்லாத ஹீரோயின் அப்படின்னு முத்திரை குத்தப்பட்டு தெலுங்குக்கு போய் அப்படி நம்பர் ஒன் ஹீரோயினா பல பேர் ஆயிருக்காங்க. நாமளும் பல முறை சொல்லியிருக்கோம். அது வந்து அனுஷ்கா, தமனா, இலியானா, ரகுல் பிரீத் சிங் இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். நீண்ட பட்டியல். அந்த பட்டியலில் மிக முக்கியமான ஒரு ஹீரோயின் தான் பூஜா ஹெக்டே. நமக்கே தெரியும், ரெண்டாயிரத்தி பன்னெண்டாவது வருஷம் நம்ம மிஸ்கின் இயக்கத்தில் ஜீவாக் ஜோடியா முகமூடி படத்தில் அறிமுகமானாங்க. ஆனால் அந்த படம் மிகப்பெரிய டிசாஸ்டர். உடனே ராசி இல்லாத ஹீரோயின் சொல்லி தெலுங்கு அனுப்பிட்டாங்க. அங்கே போய் மிகப்பெரிய அளவு நம்பர் ஒன் ஹீரோயின் ஆகி அல்லு அர்ஜுன் மாதிரியான பெரிய மாஸ் ஹீரோக்களுக்கு ஜோடியாகி அங்கே வந்து வேற லெவலில் வந்துட்டாங்க. உடனே அதுக்கப்புறம் நம்ம ஆளுங்க கூப்பிட்டு வந்தாங்க பூஜா ஹெக்டேவை மிகப்பெரிய சம்பளம் கொடுத்து. அதுவும் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாவது வருஷம் அவங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஜாக்பாட்டாக அமைஞ்சுது. ஏன்னா நம்ம தளபதி vijay ஜோடியா பீஸ்ட்டு, பிரபாஸுக்கு ஜோடியா ராதே ஷியாம், அப்புறம் வந்து ஆச்சாரியா சிரஞ்சீவி ஜோடி, இந்த மாதிரியான படங்களில் வந்து நடித்தாங்க. ஆனால் இந்த படங்கள் மூணுமே பெரிய அளவில் அவங்களுக்கு கை கொடுக்கல. இந்த நேரத்தில் தான் karthik subbaraj இயக்கத்தில் suriyaக்கு ஜோடியா pooja hegde suriya forty four படத்தில் வந்து கமிட் ஆனாங்க. இந்த படத்தோட ஷூட்டிங் பார்த்தீங்கன்னா அந்தமான் தீவில், ஊட்டியில், இப்படி பல இடங்களில் ஷூட் போச்சு. இப்போ பூஜா ஹெக்டேவோட போர்ஷன்ஸ் எல்லாம் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. அவங்க இந்த சூர்யா ஃபார்ட்டி ஃபோர்லேருந்து விடைபெறாங்க அப்படிங்கிறத படக்குழுவே அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. அதில் வந்து thank you Pooja அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய கேக் வெட்டி அதை செலிப்ரேஷன் பண்ணி கொண்டாடிருக்காங்க. இந்த ஃபோட்டோஸ் தான் இப்போ பயங்கர வைரலாயிட்டு இருக்கு. நிச்சயமாக இந்த படத்தில் ராதே ஷியாம், பீஸ்ட், ஆச்சாரியா இந்த படங்களில் பூஜா ஹெக்டே நடித்ததை விட ரொம்ப பவர்ஃபுல்லான கதாபாத்திரத்தை தான் சூர்யா ஃபார்ட்டி ஃபோரில் நடிச்சிருக்காங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க. பொறுத்து வந்து பார்ப்போம் suriya pooja hegde இந்த கெமிஸ்ட்ரி எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆக போகுது. பூஜா ஹெக்டேக்கு இந்த படமும் மிகப்பெரிய வெற்றி அடைந்து அவங்களுக்கு தமிழ் படங்கள் வந்து வரிசை கட்டி நிற்கும் அப்படின்னு நம்ம சொல்கிற அளவுக்கு இந்த படத்தில் வலுவான கதாபாத்திரம் இருக்குங்கிறத நம்ம வந்து உறுதியாக சொல்லலாம். ஸோ பூஜா ஹெக்டே நடித்த படங்களையே உங்களுக்கு பிடிச்ச படம் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.